குரங்கு ராஜாவின் தியாகம். ஒரு காட்டில் குரங்கு கூட்டம் ஒன்று மிக இனிப்பான மாம்பழங்களைக் கொண்ட மரத்தின் அருகில் வசித்து வந்தது. கூட்டத்தில் உள்ள குரங்குகள் அனைத்தும் குரங்கு ராஜாவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வந்தது.
நண்பர்களே, நாம் இந்த மாம்பழங்களை தின்று சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். ஆனால் ஏதோ ஒரு விபரீதம் நடக்கப் போகிறது என்று என் உள்ளுணர்வு கூறுகிறது.
என்ன கூறுகிறீர்கள் அரசே?
நம் காட்டிற்கு அருகில் இந்நாட்டு அரசர் வேட்டையாட வந்துள்ளார். அவர் இப்பழங்களை ருசித்ததில்லை. ருசித்து விட்டால் நமக்குதான் ஆபத்து.
இப்போது என்ன செய்யலாம்?
கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பழம் கூட ஆற்றில் விழாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆற்றின் மீதுள்ள கிளைகளில் பூ, காய், பழம் ஆகியவற்றை பறித்து விடுங்கள்.
அரசர் கூறியது போல குரங்குகள் எல்லாவற்றையும் பறித்து எறிந்தது. மிக கவனமாக செயல்பட்டும் ஒரு பழம் ஆற்றில் விழுந்துவிட்டது. ஆற்றிலே மிதந்து சென்ற பழம் அரசரின் மெய்க்காப்பாளனிடம் சிக்கியது. அவன் அரசரிடம் சென்று,
அரசே, இதோ பாருங்கள், இது அபூர்வமான பழம்.
அப்படியென்றால் இது எங்கிருந்து வந்தது?
ஆற்றில் கிடைத்தது. அந்த காட்டுக்குள்ளிருந்துதான் வந்திருக்க வேண்டும்.
சரி, எல்லோரும் அந்த மரத்தை தேடி செல்வோம்.
மாமரத்தைக் கண்ட அரசர் எல்லோரையும் சாப்பிட சொன்னார். அன்றிரவு குரங்கு கூட்டம் பழங்களை தின்ன வந்தது.
மந்திரியாரே, என்ன சத்தம்?
குரங்குகளின் அட்டகாசம் அரசே.
அப்படியென்றால் நாளை அவற்றை வேட்டையாட சொல்லுங்கள்.
ஐயோ, மாட்டிக்கொண்டோம்.
பொறுமை, பொறுமை, தப்பிக்க நான் வழி செய்கிறேன்.
ராஜா நீண்ட வலிமையான கொடியை மரத்தின் கிளையில் கட்டியது. மறுமுனையை தன் இடுப்பில் கட்டிக்கொண்டது.
நான் ஆற்றின் அக்கறைக்கு சென்று மரத்தில் இந்த முனையை கட்டுகிறேன். ஒருவர் பின் ஒருவராக அக்கறைக்கு வந்து விடுங்கள்.
ராஜா தாவி சென்று எதிர்ப்பக்கத்தில் உள்ள மரத்தில் கொடியை கட்ட முயன்றது. ஆனால் அது எட்டவில்லை. அதிர்ச்சி அடைந்த ராஜா, நான் தான் இக்கிளையை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணியது. குரங்குகள் ஒன்றன் பின் ஒன்றாக கொடியை பற்றி தாவி வந்தது. இதை கரையில் இருந்த அரசர் பார்த்து கொண்டிருந்தார்.
என்ன யோசிக்கிறாய்? சீக்கிரம் என் மேல் ஏறிச் செல்.
நான் தங்கள் மேல்.
அதையெல்லாம் யோசிக்க நேரமில்லை. சீக்கிரம்.
பாருங்கள் மந்திரியாரே, அந்த குரங்கு தன் கூட்டத்தை எவ்வளவு நேசிக்கிறது.
எல்லா குரங்குகளும் தாவி சென்றது. கடைசியாக ராஜாவை எதிரியாக நினைக்கும் பொல்லாத குரங்கு ஒன்று அங்கு வந்தது. அது பழி தீர்க்க இதுதான் சமயம் என்று ராஜாவை மிதித்து உதைத்து கீழே தள்ளியது. கீழே விழுந்த ராஜாவுக்கு பலமாக அடிபட்டது. இதை கவனித்துக் கொண்டிருந்த அரசர் குரங்கை காப்பாற்றச் சென்றார்.
அரசே, நான் கவலைப்படவில்லை. என் கூட்டத்தை காப்பாற்றியதே எனக்கு மகிழ்ச்சி.
சுய தியாகமே சிறந்த தியாகம்.
தோட்டக்காரரும் குரங்கும்.
வாரணாசி அரசரின் அழகிய தோட்டத்தை ஒரு தோட்டக்காரன் பாதுகாத்து வந்தான். ஓர் இரவு தோட்டக்காரரின் நண்பன் அவனைக் காண வந்தான்.
வணக்கம் நண்பா, நம் நாட்டில் நாளை திருவிழா ஆரம்பம்.
தெரியும்.
நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கும்.
வர வேணும்னு ஆசையாக தான் இருக்கு, ஆனால் வர முடியாதே.
என்ன, வர முடியாதா? ஏன்?
யார் தோட்டத்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவா? நீங்கள் சென்று வாருங்கள்.
மறுநாள் ஒரு குரங்கு தோட்டத்திற்கு வந்தது.
என்ன தோட்டக்காரரே, சோகமாக இருக்கிறீர்கள்?
நாளை திருவிழா, என்னால் போக முடியாது. நான் போனால் யார் தண்ணீர் ஊற்றுவது?
இதுதானா சோகத்திற்கு காரணம்? நானும் என் நண்பர்களும் தோட்டத்தை பார்த்துக் கொள்கிறோம்.
அப்படியா? மிக்க நன்றி. நான் 2-3 நாட்களில் திரும்பி விடுவேன்.
<laughs> சந்தோஷமாக சென்று வாருங்கள். <laughs>
குரங்கு தன் நண்பர்களை அழைத்து விஷயத்தை கூறியது. உடனே எல்லாம் ஆர்வத்தோடு தண்ணீர் ஊற்ற கிளம்பின.
என்ன இங்கு பெரிய மரமும் சின்ன செடியுமா இருக்குதே?
ஆமா, ஒவ்வொரு செடிக்கும் எவ்வளவு தண்ணி ஊத்தணும்னு தெரியலையே.
இது சுலபமான வேலை. ஒவ்வொரு செடியையும் பிடுங்கி வேர்களின் அளவை கொண்டு தண்ணீர் ஊற்ற வேண்டும்.
இவ்வாறு கூறியதும் எல்லா குரங்குகளும் செடிகளை பிடுங்கி பார்த்தது. தோட்டக்காரன் 2 நாட்கள் கழித்து தன் நண்பருடன் திரும்பி வந்து தன் தோட்டத்தை பார்த்து அதிர்ந்து போனான்.
ஏய், என்ன செய்தீர்கள்? இது என்ன?
நாங்கள் வேர்களின் அளவை பார்த்துதான் தண்ணீர் விட்டோம்.
ஐயோ, நான் அரசருக்கு என்ன பதில் கூறுவேன்?
இதுக்கு தான் தகுதியானவங்க கிட்ட வேலை தரணும். இல்லாவிட்டா இப்படி தான் பெரிய நஷ்டத்தில் முடியும்.
முட்டாள்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது.
பூதத்தை ஏமாற்றிய குரங்கு. ஒரு காட்டில் குரங்கு கூட்டம் ஒன்று வசித்து வந்தது. கூட்டத்தை தலைவர் வழிநடத்தினார். ஒரு நாள் தலைவர் கூட்டத்தை கூட்டி ஒரு கட்டளையிட்டார்.
எல்லோரும் இரண்டு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, மிக சுவையான ஆனால் விஷமுள்ள பழங்களை கொண்ட மரம். இரண்டு, இங்குள்ள குளங்களில் ஒன்றை பூதம் தன் வசம் வைத்துள்ளது. நீங்கள் தின்பதற்கும் குடிப்பதற்கும் முன்பு என்னிடம் கேளுங்கள்.
ஒரு நாள் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குட்டி குரங்கு தன் தாயிடம் சென்று,
அம்மா, தாகமாக உள்ளது, தண்ணீர் வேணும்.
அதோ ஓர் குளம் தெரிகிறது, வா போய் குடிக்கலாம்.
நில்லுங்கள், தலைவரிடம் கேட்கலாம்.
என்ன, என் பெயர் அடிபடுகிறதே?
தாகமாக உள்ளது. தாங்கள்தான் இந்த குளத்தில் உள்ள நீரை குடிக்கலாமா வேண்டாமா என்று சொல்ல வேண்டும்.
சற்று பொறுங்கள், பார்த்துவிட்டு வருகிறேன். என்ன, குளத்தை நோக்கி கால் சுவடுகள் உள்ளன, ஆனால் ஒன்று கூட திரும்பியதாக தெரியவில்லையே.
கூட்டத்திற்கு திரும்பியது குரங்கு.
இல்லை, இந்த குளத்தில் பூதம் உள்ளது. சரி, நான் யோசித்து ஒரு வழியை செய்கிறேன்.
திடீரென்று குளத்தை நோக்கி தலைவர் நடந்தார்.
ஏய், என் குளத்தில் அருகில் என்ன செய்கிறாய்? யார் இதற்கு அருகில் வந்தாலும் விழுங்கி விடுவேன்.
நாங்கள் உள்ளே இருக்க மாட்டோம்.
அப்படியென்றால் எல்லோரும் தாகத்தால் இறக்க வேண்டியதுதான். <laughs>
நாங்கள் கால் வைக்காமலேயே தண்ணீர் குடிப்போம்.
என்ன? எப்படி?
பொறுத்திருந்து பார். எல்லோரும் போய் மூங்கில் கொம்புகளை கொண்டு வாருங்கள்.
மூங்கில் கொம்புகளை ஆராய்ந்து ஓட்டையுள்ள மூங்கில்களை ஒன்றுடன் ஒன்றை இணைத்து பெரிய குழாய் செய்து தண்ணீரில் நுழைத்தது. தன் பலம் கொண்ட மட்டும் தண்ணீரை உறிஞ்சியது அந்த குரங்கு. தண்ணீர் மூங்கில் வழியாக கொட்டியது. தாகம் தணிந்த குரங்குகள் சந்தோஷத்தால் குதித்தன. பூதம் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றது.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
குரங்கின் இதயம். ஒரு காட்டில் ஆற்றங்கரையில் இருந்த நாவல் மரத்தில் ஒரு குரங்கு வசித்து வந்தது. அந்த மரத்தில் உள்ள நாவல் பழங்கள் மிகவும் சுவையாக இருந்தன. நாவல் பழங்களை தின்று குரங்கு மகிழ்ச்சியாக நாட்களை கழித்தது. அந்த ஆற்றின் கரையில் ஒரு முதலை தன் மனைவியுடன் வசித்து வந்தது. ஒரு நாள் தரையில் கிடந்த நாவல் பழங்களை சாப்பிட்ட முதலை,
குரங்கே குரங்கே, பழங்கள் இவ்வளவு சுவையாக உள்ளதே, என் மனைவிக்காக சிறிது பழங்களை பறித்து தருவாயா?
<laughs> கட்டாயம் தருகிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள்.
குரங்கு மரத்திலிருந்து பழங்களை பறித்து போட்டது. அந்த பழங்களை முதலை தன் மனைவியிடம் தந்தது. ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை! இது போன்ற சுவையான பழங்களை நான் தின்றதே இல்லை. அருமையான பழங்கள்.
இனி தினந்தோறும் பழங்களை கொண்டு வருகிறேன்.
குறுகிய காலத்தில் குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்களாக நாட்களை கழித்தன. ஒரு நாள், நாவல் பழங்களை தின்று எனக்கு சலித்து விட்டது. இந்த நாவல் பழங்களே இவ்வளவு இனிக்கிறதே, இதை தினமும் தின்று வாழும் அந்த குரங்கின் இதயம் எப்படி இருக்கும்? எனக்கு அந்த குரங்கு இதயம் வேண்டும்.
என்ன என்ன சொல்கிறாய்? அவன் என் நண்பன். இந்த எண்ணத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும்.
முடியாது. குரங்கின் இதயம் கிடைக்கவில்லை என்றால் நான் உன்னை விட்டு போய்விடுவேன். ஆமாம். இதை கேட்ட முதலை மிகவும் கவலையுடன் சென்றது. எப்படி இந்த குரங்கை வீட்டுக்கு அழைப்பது என்று யோசித்தபடியே அது நீந்தியது. திடீரென்று ஒரு முடிவிற்கு வந்த அந்த முதலை,
நண்பா, இன்று நீ என் வீட்டிற்கு விருந்துக்கு வர வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சி, நான் வருகிறேன்.
குரங்கு முதலையின் முதுகில் ஏற முதலை நீந்தத் தொடங்கியது. சிறிது தூரம் சென்றவுடன்,
நண்பா, என்னை மன்னித்து விடு. என் மனைவிக்கு உன் இதயம் வேண்டுமாம். அதனால்தான் உன்னை அழைத்து செல்கிறேன்.
நன்றாக மாட்டிக்கொண்டேன். எப்படியாவது தப்பிக்க வேண்டுமே. அடடா, இதை முதலில் அல்லவா சொல்லியிருக்க வேண்டும். எனது இதயத்தை மரத்தில் அல்லவா வைத்துள்ளேன். திரும்பி கரைக்கு போ, எடுத்து தருகிறேன்.
சரி.
கரைக்கு திரும்பியதும் குரங்கு தாவி சென்று மரத்தில் ஏறிக்கொண்டது.
நண்பனான என்னையே கொல்ல பார்க்கிறாயா? நடக்குமா? முட்டாள் முதலையே, இதயத்தை வெளியே எடுத்தால் எப்படி உயிர் வாழ முடியும்? போ, போய் உன் மனைவியிடம் என் இதயம் கிடைக்கவில்லை என்று சொல்.
சரியான சமயத்தில் செயல்பட்டால் உயிரை காப்பாற்றலாம்.
குரங்கின் இதயம். ஒரு காட்டில் ஆற்றங்கரையில் இருந்த நாவல் மரத்தில் ஒரு குரங்கு வசித்து வந்தது. அந்த மரத்தில் உள்ள நாவல் பழங்கள் மிகவும் சுவையாக இருந்தன. நாவல் பழங்களை தின்று குரங்கு மகிழ்ச்சியாக நாட்களை கழித்தது. அந்த ஆற்றின் கரையில் ஒரு முதலை தன் மனைவியுடன் வசித்து வந்தது. ஒரு நாள் தரையில் கிடந்த நாவல் பழங்களை சாப்பிட்ட முதலை,
குரங்கே குரங்கே, பழங்கள் இவ்வளவு சுவையாக உள்ளதே, என் மனைவிக்காக சிறிது பழங்களை பறித்து தருவாயா?
கட்டாயம் தருகிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள்.
குரங்கு மரத்திலிருந்து பழங்களை பறித்து போட்டது. அந்த பழங்களை முதலை தன் மனைவியிடம் தந்தது. ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை! இது போன்ற சுவையான பழங்களை நான் தின்றதே இல்லை. அருமையான பழங்கள்.
இனி தினந்தோறும் பழங்களை கொண்டு வருகிறேன்.
குறுகிய காலத்தில் குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்களாக நாட்களை கழித்தன. ஒரு நாள், நாவல் பழங்களை தின்று எனக்கு சலித்து விட்டது. இந்த நாவல் பழங்களே எவ்வளவு இனிக்கிறதே! இதை தினமும் தின்று வாழும் அந்த குரங்கின் இதயம் எப்படி இருக்கும்? எனக்கு அந்த குரங்கு இதயம் வேண்டும்.
என்ன என்ன சொல்கிறாய்? அவன் என் நண்பன். இந்த எண்ணத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும்.
முடியாது. குரங்கின் இதயம் கிடைக்கவில்லை என்றால் நான் உன்னை விட்டு போய்விடுவேன். ஆமாம். இதை கேட்ட முதலை மிகவும் கவலையுடன் சென்றது. எப்படி இந்த குரங்கை வீட்டுக்கு அழைப்பது என்று யோசித்தபடியே அது நீந்தியது. திடீரென்று ஒரு முடிவிற்கு வந்த அந்த முதலை,
நண்பா, இன்று நீ என் வீட்டிற்கு விருந்துக்கு வர வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சி, நான் வருகிறேன்.
குரங்கு முதலையின் முதுகில் ஏற முதலை நீந்தத் தொடங்கியது. சிறிது தூரம் சென்றவுடன்,
நண்பா, என்னை மன்னித்து விடு. என் மனைவிக்கு உன் இதயம் வேண்டுமாம். அதனால்தான் உன்னை அழைத்து செல்கிறேன்.
நன்றாக மாட்டிக்கொண்டேன். எப்படியாவது தப்பிக்க வேண்டுமே. அடடா, இதை முதலில் அல்லவா சொல்லியிருக்க வேண்டும். எனது இதயத்தை மரத்தில் அல்லவா வைத்துள்ளேன். திரும்பி கரைக்கு போ, எடுத்து தருகிறேன்.
சரி.
கரைக்கு திரும்பியதும் குரங்கு தாவி சென்று மரத்தில் ஏறிக்கொண்டது.
நண்பனான என்னையே கொல்ல பார்க்கிறாயா? நடக்குமா? முட்டாள் முதலையே, இதயத்தை வெளியே எடுத்தால் எப்படி உயிர் வாழ முடியும்? போ, போய் உன் மனைவியிடம் என் இதயம் கிடைக்கவில்லை என்று சொல்.
சரியான சமயத்தில் செயல்பட்டால் உயிரை காப்பாற்றலாம்.
நரியும் எலியும். ஒரு காட்டில் பசியுடன் அலைந்த நரி ஒரு எலி கூட்டத்தைக் கண்டது. நரியின் வாயில் எச்சில் ஊறியது.
எலிக்கறி எப்படி இருக்கும்? இப்பொழுது பிடித்தால் ஒன்றுதான் கிடைக்கும். ஏதாவது தந்திரம் செய்தால் தினம் ஒன்று தின்னலாம்.
நரி எலிகளைத் தொடர்ந்து அதன் வசிக்கும் இடத்திற்கு அருகில் நின்றது. எல்லா எலிகளும் உள்ளே சென்றவுடன் நரி திறந்த வாயுடன் சூரியனை நோக்கி ஒற்றை காலில் நின்றது. சிறிது நேரம் கழித்து வெளியில் வந்த எலிகள் நரியை பார்த்தது. அதன் ராஜா,
நரியாரே, ஏன் ஒற்றை காலில் நிற்கிறீர்?
நான் நான்கு காலில் நின்றால் இந்த பூமியால் என் பாரத்தை தாங்க முடியாது.
வாயை ஏன் திறந்து வைத்துள்ளீர்?
காற்றுதான் என் உணவு, அதனால்தான்.
ஏன் சூரியனை நோக்கி நிற்கிறீர்கள்?
சூரியனை வணங்குவதற்காக.
இது போன்ற சாமியாரை நாம் பார்க்க அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கணும். இனி காலையும் மாலையும் இவரை நாம் வணங்க வேண்டும்.
ஆஹா, நம் தந்திரம் பலித்து விட்டது.
அடுத்த நாள் காலையில்
எலிகள் வரும் நேரம் நாம் ஒற்றை காலில் நிற்க வேண்டும்.
வணக்கம், வாழ்க குருவே.
எலிகள் நரியை வணங்கிவிட்டு உணவு தேட ஓடின. நரி கடைசியாக சென்ற எலியை மெதுவாக பிடித்து தின்றது. பல நாட்கள் நரி இதேபோல் எலியை பிடித்து தின்றது. ஒரு நாள்,
என்ன, நரி காற்றைத்தானே சுவாசித்து வாழ்கிறது, ஆனால் ஏன் குண்டாகிவிட்டது?
என்ன காரணமாக இருக்கும்?
எண்ணிக்கை தான் குறைந்து கொண்டே வருகிறது. நரி மட்டும் குண்டாகிவிட்டது. ஒருவேளை நம் எலி நண்பர்களை நரி பிடித்திருக்குமோ? இருக்கட்டும், நானே கண்டுபிடிக்கிறேன்.
அன்று மாலை எலிகள் வெளியே செல்வதற்கு முன்,
இன்று நீங்கள் முன்னே செல்லுங்கள், நான் கடைசியாக வருகிறேன். நான் நினைத்தது சரியென்றால் நரி என் மீது பாயும். நான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
அதே வினாடி நரி பாய்ந்து எலியை பிடிக்க முயலும்போது எலி நகர்ந்து கொள்ள கீழே விழுந்தது நரி.
திருட்டுத்தனம் அம்பலமாகிவிட்டது.
ராஜா தாவி நரியின் குரல் வளையை கடித்துக் கொன்றது. மற்ற எலிகளுக்கு நல்ல விருந்து கிடைத்தது.
சூழ்ச்சிக்காரர்களின் வார்த்தையை நம்பக்கூடாது.
நரியின் மந்திரம். ஒரு நாள் பசியுடன் இருந்த நரி சிங்கத்தை கடந்து செல்ல நேரிட்டது.
என்ன வேண்டும் உனக்கு?
இதனிடமிருந்து தப்பிக்க முடியாது. இதற்கு அடிபணிவது போல் நடிக்க வேண்டியதுதான். ஐயா, தயவு செய்து என்னை தங்களின் வேலைக்காரனாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சரி,
என்ன அதிர்ஷ்டம்! இனி நான் பசியால் கஷ்டப்பட வேண்டாம்.
சிங்கம் நரியை தன் குகைக்கு அழைத்துச் சென்றது.
என் சொல்படி நடந்தால் உனக்கு நல்ல உணவு கிடைக்கும்.
உங்கள் வாக்கே வேத வாக்கு.
சரி, தினமும் காலை மலை மீது சென்று ஏதாவது மிருகம் கீழே திரிகிறதா என்று நீ பார்க்க வேண்டும்.
அப்படி பார்த்தால்
<laughs> உடனே என்னிடம் வந்து அண்டா காகசம் அபு காகசம் வேட்டையாடு சீசே என்று சொல்ல வேண்டும். நான் அந்த மிருகத்தை கொன்று உண்ட பிறகு மிச்சத்தை நீயும் உண்ணலாம்.
மறுநாள் நரி மலை மீது சென்று பார்த்தது. அங்கு ஒரு யானை அதற்கு தென்பட்டது. உடனே நரி ஓடி வந்து சிங்கத்திடம்,
நான் ஒரு யானையை பார்த்தேன். அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் வேட்டையாடு சீசே.
சிங்கம் யானையைக் கொன்று வயிறு நிறைய உண்ட பின் நரியை உண்ணச் சொன்னது. நரியும் வயிறு நிறைய மகிழ்ச்சியாக உண்டது. பல மாதங்கள் இதேபோல் நடந்தது. நரி மிகவும் குண்டாகிவிட்டது. ஒரு நாள்
நான் ஏன் எப்பவும் மிச்சம் மீதியை தின்ன வேண்டும்? என்னாலும் வேட்டையாட முடியும். சிங்கத்திற்கு இந்த மந்திரத்துல தான் பலமே உள்ளது.
சிங்கத்திடம் நரி,
ஐயா, நீண்ட நாட்களாக மிச்ச உணவை சாப்பிட்டு வருகிறேன். நானே ஒரு யானையை வேட்டையாட விரும்புகிறேன்.
நரியே, சிங்கத்தால் மட்டும்தான் யானையை கொல்ல முடியும். நான் தருவதை சாப்பிட்டு சந்தோஷமாக இரு.
தயவு செய்து எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கள். நீங்கள் மலை உச்சிக்கு சென்று யானையை பார்த்ததும் என்னிடம் வந்து அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் வேட்டையாடு சீசேன்னு சொல்லுங்க.
சரி, போய் பார்க்கிறேன்.
சிறிது நேரம் கழித்து
இந்த பக்கமாக ஒரு யானை வருகிறது. அண்டா காகசம் அபு காகசம் வேட்டையாடு சீசே.
நரி உடனே போய் யானையை நோக்கி பாய்ந்தது. ஆனால் யானை அதன் துதிக்கையால் நரியை தூக்கிப் போட்டு மிதித்துக் கொன்றது.
மற்றவர்களைப் போல் நடக்க முற்படக்கூடாது.